எல்லாருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறத பற்றி என்னுடைய போர்ட்ஃபோலியோலாம் சொல்லியிருந்தேன், அதெல்லாம் பாருங்கள். அதே சமயத்தில் எதையும் நீங்கள் நஷ்டத்துக்கு விட்டு விட்டு வெளியே வர வேணாம். அதுதான் நம்ம மிக முக்கியமான பாயிண்ட்டு. மார்க்கெட்டு வந்து ஷேர் மார்க்கெட்டு நிஃப்டி வந்து இன்னும் அதிகமான இறக்கங்கள்லாம் கண்டிருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு சதவீத இறக்கங்கிறது ரொம்ப சாதாரணமான இறக்கம். அதனால் நீங்கள் வச்சுருக்க ஷேரில் ஏதாவது குறைஞ்சிருந்தால், மைனஸில் இருந்தால், நீங்கள் எக்ஸஸ் அமௌண்ட் இருந்தால் சிறு சிறிதாக வாங்குங்கள், ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி. அதே சமயத்தில் எக்ஸஸ் அமௌண்ட் இல்லைன்னா மா மார்க்கெட்டை வந்து வேடிக்கை பாருங்கள், அதுவே போதுமானதாக இருக்கும். அதனால் நான் பல முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்டும். மியூச்சுவல் ஃபண்டும் நீங்கள் வந்து இறக்கமாக இருந்ததுன்னா, மைனஸில் இருந்ததுன்னா அதை பார்த்து பயப்பட வேணாம். கண்டிப்பாக மறுபடியும் இதை விட பல மடங்கு கெயின் வரும். தற்போது John Canfield and Mark Victor Hansen எழுதிய ரெண்டு பேர் இந்த புக்கை எழுதியிருக்காங்க. துணிந்தவனுக்கே வெற்றி என்ற புத்தகத்திலிருந்து ஒரு ஆறு பாயிண்ட்ஸை, முக்கியமான பாயிண்ட்ஸை பார்ப்போம். இது ஆங்கிலத்தில் வந்து DAR TO WIN என்று உள்ள வந்துள்ளது. இதில் பாயிண்ட் நம்பர் ஒன்று, பயங்களை நேருக்கு நேராக சந்தியுங்கள் அப்படிங்கிறார் ஆசிரியர். அதாவது பயத்தை பார்த்து பயப்பட வேணாம், நேருக்கு நேராக சந்தியுங்க. அது வந்து அப்போ தான் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து அதன் மூலம் வெற்றி அடைய முடியும். நீங்கள் ஒரு பிரச்சனை வருதுன்னா அது ஒரு பத்து வருஷம் கழித்து நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை மூலம்தான் நீங்கள் செல்வத்தை சம்பாதிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். அதனால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைப்பதன் மூலம்தான் உங்களுக்கு செல்வம் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இது ஆசிரியருடைய கருத்து. இந்த புத்தகத்தில் உடைய ஆசிரியர் ஒருவரான மார்க் என்பவர் இருபத்தாறாவது வயதில் வந்து கம்ப்ளீட் அவருடைய சொத்தெல்லாம் இழந்துட்டார், திவாலாயிட்டார், அவருடைய தொழிலையும் நஷ்டம் அடைஞ்சிட்டார். இருந்தாலும் அந்த பயத்தை அவர் வந்து எதிர்கொள்ள ஆரம்பித்தார். விடாமுயற்சியோட மேலும் மேலும் அவர் வந்து முயற்சி செஞ்சார், உழைச்சார், தன்னம்பிக்கையோடு இருந்தார். அதனால் தொடர்ந்த உழைப்பு, தன்னம்பிக்கை, இந்த மூன்று குணங்கள் மூலம் அவர் பெரும் செல்வந்தரானார். ஒரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஜான் கேன்ஃபீல்டு, அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். அவருக்கு நிறையா சோதனைகள் இந்த மாதிரி வந்திருக்குது. ஆனால் அவர் பயத்தை பார்த்து பயப்படல. இருந்தாலும் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சாதாரண ஏழையாக இருந்தவர் பின்னாளில் வந்து பெரும் செல்வந்தரானார். நிறைய சொற்பொழிவு ஆற்றுவதன் மூலம் நிறைய பணம் சம்பாதிச்சார். அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உதாரணமாகவே எடுத்துக்கலாம். அதாவது பயத்தை பார்த்து பயப்பட வேணாம், எதிர்கொள்ள தயாராக இருங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள்.
பாயிண்ட் நம்பர் டூ, மாறுவேடம் தரித்து வரும் வெற்றி வாய்ப்புகள் தான் பிரச்சனை. பிரச்சனைங்கிறது என்னன்னா, உங்களுக்கு மாறு வேஷம் போட்டுட்டு வரும். அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிங்கன்னா தான் அதன் மூலம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் ஒரு பெரு செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறது தான் ஆசிரியர் கூறுகிறார். அதனால் எந்த பிரச்சனையை நீங்கள் சந்தித்தாலும் சரி, பயப்படாமல் அந்த பிரச்சனையை நீங்கள் அணுகி அதுக்கு எப்படி தீர்வு பண்ணணும் அப்படின்னு நினச்சி முயற்சி எடுத்து அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி அடையும் பொழுது தான் அதிலேருந்து வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அந்த வாய்ப்பை வைத்து நீங்கள் பெரும் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாயிண்ட் நம்பர் த்ரீ, அதாவது ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதின் மூலம்தான் நாம் பிரபஞ்சத்தினுடைய உதவியை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் கூறுகிறார். இப்போ வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு நம்ம என்ன நினைப்போம்னா, நாம் நாமளும் பிரபஞ்சத்தை தான் கேட்குறோம், கடவுள்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணுறோம், ஏன் நடக்கலை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, நாம் ஒருமுகப்பட்டு பிரார்த்தனை செஞ்சுருக்க மாட்டோம், ஒருமுகப்பட்டு நாம் எண்ணங்களை ஸ்லோகங்களை நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். அதுதான் நான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மனங்கிறது ஒரு குரங்கு மாதிரி நிறைய அலைபாயும். அப்போ ஒருமுகப்படுத்தணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொல்ல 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 உங்கள் மனசில் ஒருமுகப்பட்டு போயிடும். நீங்கள் அதே ஒரு எண்ணிக்கை மூலம் சொல்கிறீங்க, ஒரு பத்து தடவை சொல்கிறோம், ஒரு இருபது தடவை சொல்கிறோன்னு ஒரு எண்ணிக்கை வச்சிங்க. அதை அப்படியே எண்ணிட்டே வாங்க. எண்ணிட்டே வரும்போது நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா மனசு ஒருமுகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இலக்கை வந்து எழுதுவதன் மூலமாகவும் நீங்கள் வந்து ஒருமுகப்பட்டு நீங்கள் எழுதுவீங்க. அதன் மூலமும் அது வந்து உங்கள் ஆழ் மனதில் பதிந்து அது பிரபஞ்சத்துக்கு சென்று அந்த பிரபஞ்சம் வந்து அந்த சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து உங்களை செயல்பட வைக்கும். நீங்கள் அந்த செயல்படுவதன் மூலம் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இதுதான் வந்து மிக முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் உங்கள் மனசை வந்து ஃபஸ்ட்டு ஒருமுகப்படுத்துங்க. அது தியானம் மூலமாக கூட பண்ணலாம், அல்லது மூச்சு பயிற்சி மூலமும் பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா வழிகள் இருக்குது. சும்மா அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துட்டு நீங்கள் உங்கள் கடவுளுடைய உதவியால் அப்படின்ட்டு உங்கள் சுலோகத்தை சொல்ல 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 அது வந்து நீங்கள் ஒருமுகமாக ஆயிடுவீங்க. ஒருமுகப்படுத்தும் பொழுது அது நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு அது ஏதுவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும். அதே சமயத்தில் பாயிண்ட் நம்பர் ஃபோர், உங்கள் இலக்கை அடைய மனக்காட்சிப்படுத்துவது அவசியம் அப்படிங்கிறாரு ஆசிரியர். அதாவது ஆசிரியர் வந்து ஒரு உண்மை கதையை சொல்கிறாரு. மேஜர் நெஸ்மித் அப்படிங்கிற ஒரு கோல்ஃப் விளையாட்டு வீரர். இவர் நிறைய பந்தயங்களில் கலந்துட்டு நிறைய போட்டிகள் கலந்துட்டு ஜெயிச்சிருக்காரு. இவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவரை வந்து ஒரு குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லி அவரை வந்து வியட்நாம் ஜெயிலில் கொண்டு போய் தள்ளுறாங்க. அங்கே வந்து தனிமை சிறை. அது வந்து ஏழு வருஷம் சிறை தண்டனை அவர் கொடுத்துட்டாங்க. அந்த சிறை தண்டனை பார்த்தீங்கன்னா, சிறையினுடைய இது பார்த்தீங்கன்னா நான்கரை அடி உயரம் இருந்தது அந்த சிறை. அதே சமயத்தில் ஐந்து அடி நீளம் ஐந்து அடி அகலம்தான். அதில் தான் அவர் இருக்கணும். ஏழு ஏழு வருஷம் அதிலே தான் அவர் காலத்தை ஒட்டி ஆகணும். அவருக்கு சாப்பாடு மட்டும்தான் தரப்படும். அப்புறம் வெளியிலே அவர் வர முடியாது. அந்த மாதிரி ஒரு கடுமையான தண்டனை இருந்தது. ஆனால் அந்த ஏழு வருஷம் கழித்து அவர் வெளியே வந்து திருப்பி ஒரு பெரிய போட்டியை, கோல்ஃபு போட்டியை சந்திக்கிறாரு. அதில் வெற்றி பெற்று ஒரு கோப்பையை அள்ளி செல்கிறார். எப்படி அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய பந்தயத்தில் கலந்துட்டு ஜெயிக்கணும்னா ஒரு பத்து வருஷம் பயிற்சி வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் எந்த ஒரு பயிற்சியும் செய்யாமல் ஏழு வருஷம் ஜெயிலில் நல்ல கொடுமையான தண்டனை அனுபவிச்சிருக்காரு. அவர் வெளியே வந்து விளையாடவும் அனுமதிக்கலை சிறையில். அப்படி இருக்கும்போது எப்படி ஜெயிச்சார் அப்படின்னீங்களா, அது மனச்சித்திரம் தான். அவர் அந்த சிறையிலே இருந்துக்கிட்டு மனச்சித்திரமாக அவர் விளையாடுவது போல் கையும் காலையும் ஆட்டி ஆட்டி அவர் விளையாடுவது போல் கற்பனை செய்து கொண்டே இருந்திருக்கிறார். அந்த ப்ராக்டிஸ்லேயே இங்கே வந்து அந்த கோல்ஃப் விளையாட்டை விளையாடும் போது அவர் மிகப்பெரிய சாதனையெல்லாம் செஞ்சுருக்காரு. அவருடைய விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு அரங்கத்தில் இருந்தவங்களாம் ரொம்ப வியப்பாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மனச்சித்திரங்களாக காணும் பொழுது இவ்வளோ வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதான் ஆசிரியர் சொல்ல வர்றாரு. அதே மாதிரி நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்து விட்டது போல் மனச்சித்திரமாக காணுங்கள். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், உங்கள் இலக்கை வரிசையாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக இலக்கை அடைந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத ஆசிரியர் சொல்கிறாரு. இதுக்கு ஒரு வரலாற்று சம்பவம் சொல்கிறாரு. ஜான் கோடர் ஃபைவ் அப்படிங்கிறவர் ஒரு சாகச செயலில் ஈடுபட்டு பயங்கரமாக வெற்றி பெற்றவர். எவரெஸ்ட் சிகரம் ஏறி உச்சியை தொட்டவர். குதிரை மீது ஏறி சாகசம் செய்து பெரும் வெற்றியை பெற்றவர். நீண்ட கால பயணம் செஞ்சு அதில் வந்து சாதனை படைத்து கின்னஸ் ரெக்கார்டில் இருக்கார். இப்போ அஜித்தெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அவரும் அப்படி தான் நிறைய நீண்ட தூரம் பயணம் செய்கிறாரு, கார் பந்தயத்தில் கலந்துக்கிறாரு. அந்த மாதிரி இவரும் பெரிய இலக்கெல்லாம் அடைஞ்சிருக்காரு. இவரை வந்து நம்ம ஆசிரியர் வந்து பேட்டி எடுக்கிறாரு. இவர் அவர் வந்து பதினஞ்சு வயசுலேயே நூற்றி இருபத்தி ஏழு இலக்கை பட்டியல் போட்டு எழுதி வச்சுருந்துருக்காரு. அந்த நூற்றி இருபத்தி ஏழு இலக்கில் நூற்றி பதினாலு இலக்குகளை அவருடைய அறுபத்தெட்டாவது வயதில் தான் அவர் சாதிச்சு இருக்கிறாரு. இதிலிருந்து புரியுறது என்னென்னா, நம்மளுக்கு எவ்வளோ வருட கணக்கிலானாலும் பரவாயில்ல, நம்ம இலக்கை எழுதி வைங்க, அது நீண்ட கால பயணம் எடுத்துக்கிட்டாலும் போ பரவாயில்ல, அது கண்டிப்பாக அந்த இலக்கை நீங்கள் அடைய முடியும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் இலக்குகளை வந்து வரிசையாக ஒரு நோட்டு புத்தகம் எடுத்து எழுதுங்க. அதை ஒன்று ஒன்றா நீங்கள் அடைஞ்ச அடையும் போதெல்லாம் டிக் அடிச்சுட்டே வாங்க. இதே மாதிரி செய்யும் பொழுது நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறது தான் ஆசிரியருடைய கருத்து. ஆறாவது பாயிண்ட்டு, நாம் இலக்கை நிர்ணயித்து விட்டால் நம் மனம் அதை நோக்கி பயணப்பட்டு விடும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணிட்டீங்க, எழுதி வச்சுட்டீங்க, மனசில் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க, அப்போ வந்து உங்கள் மனசை அது பறக்க ஆரம்பிக்கும். உங்களை தூங்க விடாது, உங்களை செயல்பட வைக்கும். பொழுதுனிக்கும் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு உங்கள் மனசு உள்மனசு சொல்லிகிட்டே இருக்கும். அந்த இலக்கை நோக்கி சீக்கிரம் போ அப்படிங்கிற மாதிரி உங்களை தட்டி எழுப்பி கொண்டே இருக்கும். இது என் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு, உங்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் ஒரு இலக்கை வைங்க, அந்த இலக்கை நோட்டு புத்தகத்தில் எழுதுங்க, அந்த இலக்கை வந்து உள் மனசில் பதிய வைங்க, கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் ஆசிரியர் கருத்தும், அதே தான் என்னுடைய கருத்தும். ஒரு அட்டையில் எழுதி வச்சுட்டு தினமும் நீங்கள் பாருங்கள், காலையில் மாலையில் இரவில் பாருங்கள். அதே சமயத்தில் சுய பிரகடனம் செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக இந்த புக்கினுடைய ஆசிரியர்கள் ஒருவரான மார்க்குக்கு அவர் வந்து ஒம்பது வருஷம் இருக்கும்போது, சிறுவனாக இருக்கும்போதே ஒரு பந்தய சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. அது வந்து பந்தய சைக்கிள் வந்து நூற்றி எழுபத்தஞ்சி டாலரு. அவங்க அப்பாவும் ஏழை. டேய் உனக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆகும்போது நான் வாங்கி தரேன்டா, என்கிட்ட இப்போ வசதி இல்லை, நான் எப்படியாவது கொஞ்சம் காசு சேர்த்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இவர் வந்து அதை மனசித்திரமாக காண ஆரம்பிச்சிட்டாரு. சைக்கிள் வாங்கின மாதிரியும், அந்த வாங்கின சைக்கிளை க்ளீன் பண்ணுற மாதிரியும், துடைக்கிற மாதிரியும் நிறைய கற்பனை கற்பனைகளை அவர் மனச்சித்திரமாக கண்டு கொண்டே இருக்கிறார். உடனே அப்பாட்ட கேட்குறாரு, இதை சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பார்ட் டைமாக வழி சொல்லுங்கள், நான் இது நானே சொந்த சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சு வாங்கிடுறேன் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் ஐடியா சொல்லியிருக்காரு. கிறிஸ்மஸ் அட்டை இருக்குது, அது வந்து வாழ்த்து அட்டையை வந்து எல்லாத்துக்கிட்டையும் சேல்ஸ் பண்ண, இதிலேருந்து உனக்கு பெரிய லாபம் கிடைக்கும், இதை வைத்து நீ வாங்கிக்கொள்ளலாம். அதே சமயத்தில் நீ ஒவ்வொரு டோருக்கும் போய் டோர் டெலிவரி பண்ண. இது மாதிரி நிறைய பேரை நீங்கள் சந்திக்கும் போது கண்டிப்பாக அதில் ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் அந்த வாழ்த்து அட்டையை வாங்குவாங்க. அதன் மூலம் நீ நூற்றி இருபத்தி ஏழு டாலரை ஈட்டி நீ சைக்கிள் வாங்க முடியும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் அவர் மார்க்கும் வந்து ஒம்பது வயசுலேயே ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு வீடாக போகிறாரு. எல்லா இதுலேயும் கிறிஸ்மஸ் வாழ்த்து அட்டையை விற்கிறாரு, அந்த சைக்கிளையும் வாங்குறாரு. அந்த அவருடைய கனவு மனச்சித்திரம் எல்லாமே நடந்து விட்டது. இதிலிருந்து தான் இதை ஒரு inspiration ஆக அவர் எடுத்துக்கிட்டு இந்த புக்கு எழுதுறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருந்திருக்குது. அதனால் இந்த புத்தகத்தில் உள்ள ஆறு பாயிண்ட்ஸையும் நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை கடைபிடிங்க. எதோ ஒன்று inspiration உங்களுக்கு ஆயிருக்கும், motivation ஆகிருக்கும். உடனே அந்த பாயிண்ட்ஸை பிடித்து நீங்கள் வந்து விரும்புவதை கண்டிப்பாக ஒரு இலக்கு வைத்து இதில் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை கூர்ந்து கவனித்து அதை ஃபாலோ செய்து நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த சேனல் நோக்கம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எனது பழைய வீடியோக்கெல்லாம் டைம் இருக்கும்போதெல்லாம் பாருங்கள், மனசை வலிமைப்படுத்துங்க. அதே சமயத்தில் செல்வந்தராகக்கூடிய நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். செல்வந்தர் ஆனால் நீங்கள் வந்து எல்லா பிரச்சனையும் ஒரு தொண்ணூறு சதவீத பிரச்சனையும் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அதனால் நீங்கள் வந்து டைம் இருக்கும்போது நீங்கள் வீடியோவை பாருங்கள். அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.